அப்படி இருக்கும்போது இந்தியாவில் நம் கண்முன்னால் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மறுபடியும் ஐந்தாண்டு காலம் இன்னும் வலிமையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அவரை ஆட்சியில் அமர வைப்பதற்காக நாம் எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தங்க தொழிலாளர்கள் தங்க நகை நிறுவனங்கள் பகுதி கோயம்புத்தூர் ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக மத்திய அரசு சார்பாக அறிவிக்க கோரி அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் எல்லாம் அதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய எனக்கு மிகவும் பிடித்தமான திட்டம் நம்முடைய அமுதம் திட்டத்துல குறிப்பாக நகரப்பகுதியில் வசிக்கக்கூடிய நம்முடைய பெண்களுக்கு தாய்மார்களுக்கு பசும் பால் பசும்பால் மிகச் சிறப்பாக இந்த பகுதியில் அமுதம் திட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில் உள்ள அதிர்ஷ்ட விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து பாஜக வேட்பாளர் அண்ணாமலை பரப்புரையை தொடங்கினார் கோவை மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் மாநில தலைவர் அண்ணாமலை பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏவுடன் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உக்கடம் பகுதியில் உள்ள அதிர்ஷ்ட விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து அதே பகுதியில் வைத்து தங்களது இன்றைய பிரச்சாரத்தை துவங்கினர் அப்போது மக்கள் மத்தியில் பேசிய அவர் ஒரு அற்புதமான நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி என்று கொண்டிருக்கின்றோம் தேர்தலில் உண்மையின் பக்கம் நின்று நம்முடைய அன்புக்குரிய அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தீர்கள் அதன் பிறகு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் கூட உங்களுக்காக தொடர்ந்து திட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கிறது மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் கூட இங்கே சிறப்பாக செயல்படுவதற்காக எல்லா முயற்சிகளும் எடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றன இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அங்கு மக்களுக்கும் கூட உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது பாராளுமன்ற தேர்தல் இந்தியாவுடைய யார் வரவேண்டும் என்பதற்கான தேர்தல் உள்ளாட்சி தேர்தலோ எம்எல்ஏ தேர்தலோ இல்லை அப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் பத்தாண்டு காலமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் மறுபடியும் ஆண்டு காலம் இன்னும் வலிமையாக நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அவரை ஆட்சியில் அமர வைப்பதற்காக நாம் எல்லாம் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் தாமரை தாமரை வாக்களித்து நிச்சயமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய கருத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய தங்கை தங்க நகை தொழிலாளர்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி நமக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விஸ்வகர்மா யோஜனா கொண்டு வந்தாங்க எல்லாம் கூட சிறப்பாக இந்த தொகுதியில செயல்படுத்த ஆரம்பிக்கப்பட்டுள்ளது இந்த நேரத்திலே நானும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய உத்தரவாதம் நம்முடைய கட்சியின் சார்பாக தங்க நகை தொழிலாளர்கள் தங்க நகை நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி கோயம்புத்தூர் மாநகரத்தை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக மத்திய அரசின் சார்பாக அறிவிக்க கோரி அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பல விஷயங்கள் எல்லாம் அதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய தேர்தல் மேனிபெஸ்டோ தேர்தல் அறிக்கையிலே இது உத்தரவாதமாக கொடுத்திருக்கின்றோம் சிறப்பு பொருளாதார மண்டலமாக நம்முடைய தங்க நகை பொறுத்தவரை கோயம்புத்தூர் அறிவிக்கப்பட வேண்டும் அது நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம அனைவருக்கும் கொடுக்கும் அதே நேரத்துல இல்லாம எல்லா சகோதர சகோதர நமஸ்காரி கட மாதாடு நம்ம மித்திர நான் பேசுகிறேன் ஏப்ரல் தாரீக்கு நம்ம தாமரை சின்ன ஓட்டு மாதம் நம்ம பிரதான் மந்திரி நரேந்திர மோடி ಅವರು ಮೂರನೇ பாரி பிரதான மத்திரியாகி வரலிக்க நம் எல்லார சாஹ் கொடுக்கு பிரதான் மந்திரி நம்ம எல்லாரும் எஸ்ட் நோடத்தி நம்ம எல்லா ஜன எல்லா ஜன பிரதானமத்தியா மத்தொமே பேடி கொடுத்தீங்க கோயம்பத்தூர் பார்லிமெண்ட் கான்ஸ்டிட்டு நம்ம பிரதான் மத்திய பரவாயில் நான் நெல் திரு நீங்க நன்க சாக்க கொடுப்போம் நம்ம ஆசீர்வாத கொடுப்போம் நீல்லார்க்கு கொடுத்தீர நான் நோம் நம் சின்ன தாமரை நம்ம சின்ன தாமரை நம் சின்ன தாமரை நம்முடைய சின்னம் தாமரை நம்முடைய சின்னம் தாமரை நம்முடைய சின்னம் தாமரை யாரும் மறந்து விடாதீர்கள் மறந்து விட்டு இருந்து விடாதீர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர் அன்று கொண்டிருக்கிறார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஐயா அப்பாதுரை அவர்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவரான வி வி வாசன் அவர்கள் ஓ பி எஸ் மாவட்ட தலைவர் மோகன்ராஜ் அவர்கள் ஐஜே மாவட்ட தலைவர் முத்து செல்வன் அவர்கள் டிடிவியினுடைய மாவட்ட தலைவர் ராஜகோபால் அவர்கள் பூமிநாதன் அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர்கள் என்று கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து சேகர் அவர்கள் கார்த்திக் அவர்கள் கிருஷ்ணன் அவர்கள் வேலன் அவர்கள் நடராஜ் அவர்கள் ஜோதி அவர்கள் சம்பத் அவர்கள் செல்வகுமார் அவர்கள் ரமேஷ் கணேஷ் அவர்கள் இணைசு தம்பி சுப்பிரமணியன் அவர்கள் கடுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் எங்களுடைய அன்பு வேண்டுகோள் எல்லா இல்லங்களுக்கும் சென்று எல்லா இல்லங்களுக்கும் நீங்க பணியேறி இறங்கி எல்லோருக்கும் குறைந்தபட்சம் ஐந்து முறை நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளை சந்தித்து நம்முடைய தாமரை சங்கத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று நீங்கள் அவங்க கேட்கணும் வேண்டுகோள் விடுக்கணும் நிச்சயமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் அதே நேரத்தில் நமக்கு தெரியும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்தவரை இந்த பகுதியிலே அரசிலிருந்து என்னென்ன வருதோ ஒரு பக்கம் வருது அதை தாண்டி ஒரு தனி மனிதனாக உங்களுக்காக எண்ணற்ற திட்டங்கள் குறிப்பாக நம்முடைய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணுவதற்காக வாட்டர் ஏடிஎம் நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் ஐயா அந்த மூலையில பக்கத்திலேயே வாட்டர் ஏடிஎம் இருக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறேன் ஒரு ஒரு இடத்துக்கும் போனீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு திட்டம் பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு இருக்காங்க வாட்டர் ஏடிஎம் இருக்கு அதே போல எல்லா கோவிலுக்கும் கூட மாசம் மாசம் கோவிலுக்கு வர வேண்டிய நல்லெண்ணெய் எல்லாம் கூட தன்னுடைய தனிப்பட்ட முறையில கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் எனக்கு மிகவும் பிடித்தமான திட்டம் நம்முடைய அமதம் திட்டத்துல குறிப்பாக நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நம்முடைய பெண்களுக்கு தாய்மார்களுக்கு இந்த பசும்பால் அமுதம் திட்டத்திற்கு ஒரு அரசியல்வாதி அரசியலை தாண்டி யோசிக்க வேண்டும் என்பதாக அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த தொகுதியிலும் போது இது மூலம் எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை அவங்கவங்க அவங்க வேலை செஞ்சுட்டு போயிருவாங்க அதை தாண்டி மக்களுக்காக யோசித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் இது எல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அனைவரும் தாமரைக்கு ஆதரவைப்பைகள் நம்புகின்றோம் டிராபிக் ஜங்ஷன் இருக்கு நண்பர்கள் அதிக நேரம் பட்சம் தப்பா போயிடுவதால் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து வந்திருக்கூடிய அன்பு தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து இறுதி கிளம்புகின்றோம் நன்றி வணக்கம் பாரத் மாதா